சூரியன் எங்கே உதிக்கும்,
கிழக்கு.
எங்கே மறையும்?
மேற்கு.
மேற்கு. இது புக்கில் சொல்லி கொடுத்த பாடம்.
ம்.
கிழக்கில் சூரியன் உதிக்குதா?
இல்ல. அது ஒரே இடத்துலயே இருக்கு.
மேற்கில்
பூமி சுத்துறதால அந்த மாதிரி நமக்கு.
அப்போ எங்கே சூரியன் உதிக்குது, எங்கே மறையுது? அப்போ என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்க?
ம்.
ஆனால் உண்மையான விஷயம், அது தோன்றவும் இல்லை, அது மறைவும் இல்லை.
ம்.
பூமி அதை மறைச்சிக்க செய்து, அதை உதிச்சிக்க செய்து, இதான் விஷயம்.
ம்.
அப்போ சயின்ஸ் ரீதியாக பார்க்க போனோம்னா சயின்ஸ் ஒரு இடத்துல உடையும்.
ம்.
எல்லா இடத்துலையுமே சயின்ஸ் ஒரு இடத்துல உடையும். இதே வகையில் தான் மூக்கு வழியாக நம்ம சுவாசிக்கிறோம்னு சொல்கிறோம்ல, இது Science route.
ம்.
அப்போ இதே சயின்ஸ் என்ன பண்ணுது, மூக்கு வழியாக சுவாசம் பண்ணுறதுக்கு நமக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஆனால் ஆக்சுவலாக ரியல் என்ன தெரியுமா?
ம்.
பிறந்த குழந்தைங்க சுவாசிக்கவே சுவாசிக்காது. தாய் வயிற்றுலேருந்து கர்ப்பப்பையிலேருந்து இது கட் பண்ணி எடுக்கிற குழந்தைங்க சுவாசிக்காது, அழுவாது ஃபஸ்ட்டு.
ம்.
அப்போ அழுவலைன்னு நம்மால் என்ன சொல்கிறான், அதுக்கு சொரணம் இல்லைன்றான். அப்போ என்ன பண்ணுறாங்க டாக்டர் நர்ஸெல்லாம், அது அழுவலைன்னொன்னே அதை தலைகீழ பிடிச்சி காலை பிடிச்சி தலைகீழ தொங்க விட்டு அப்படி ரெண்டு தட்டு தட்டுவான். தட்டினோடனே திடீர்னு வீருன்னு கத்தும். ஏன்? அது வரைக்கும் அது உள் சுவாசத்தில் நிஷ்டையிலேயே இருக்கும். அப்போ அதை கவனத்தை என்ன பண்ணுறாரு, சுவாசம் வழி சுவாசத்தை கீழே கொண்டு வர்றாரு. சுவாசம் கீழே வரும்போது அது என்ன பண்ணுது, அந்த மூக்கெல்லாம் கிழிச்சிக்கிட்டு சுவாசம் இறங்குது. ஒரே இடத்துல இருந்த சுவாசம் அப்படி தட்டினோன்னே இந்த அது அதிர்ச்சியில் மூக்கை கிழிச்சிக்கிட்டு மூக்கு வழியாகவும் வாய் வழியாகவும் வந்துடும். இதுதான் நம்ம மாறுற இடம். இறைவனை விட்டு ஒரு மாய உலகத்தில் போய் நம்ம மாற்றுறதனுடைய பிரதிபலன் இதுதான். அப்போ யாரெல்லாம் நம்மளை கெடுக்கிறா? அதுக்கப்புறம் நான் சுவாசம் வந்து அது மறுபடியும் நிஷ்டையிலே இருக்கும். குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்து மேலே பார்த்துட்ருக்கோம். நம்மால் மறுபடியும் கிளுகிழுப்பெல்லாம் காட்டி விட்டு வருவான். அதோட கவனத்தை திசை திருப்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ காலப்போக்கில் என்ன ஆகுது, மேலே போன சுவாசம் கீழே வந்து கீழே வரும்போது அந்த பிஞ்சு அம்சங்கள் எல்லாம் முதிர்ந்து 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 அந்த இடம் அடப்பட்டு அப்போ என்ன ஆகிடுது, சுவாசத்தினுடைய இடம் சுழிமுனை தடைப்பட்டுடுது. அப்போ அதில் இருந்து உங்களுக்கு கவன சக்தியெலாம் எங்கே போகுது, வெளி உலகத்துக்கு போயிடுது. இப்போ அந்த மாதிரி வெளி உலகத்துக்கு போய் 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 மாய சங்கதியில் அகப்பட்டு மாட்டிக்கிட்டு கடைசியில் நம்ம எதுக்கு பிறந்தோன்னு கூட நமக்கு தெரியல. ஏன்னா நினைவுகள் தப்புது இல்லை. அப்போ நீங்கள் நினைக்கணும்னா சுழிமுனையில் போய் யோசிச்சாதான் நினைவு வரும். யாருக்குமே ஏதாவது ஒன்று காணோன்னா எப்படி சிந்திக்கிறோம், அப்படி போய் சிந்திக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நினைக்காமல் யோசிக்காமல் மாட்டிக்கிட்டோம். இப்போ அதை வந்து என்ன பண்ணாங்க மகான்ங்க, மீண்டு வந்து தம்பி அது இல்லடா சுவாசம், அந்த சுவாசத்தை வந்து மாற்றி விட்டாங்க. இந்த சுவாசத்தை வந்து நீ திருப்பி உள்முகமாக பண்ணணும், பண்ணால் உயிர் பொழைச்சிடுவ, இல்லைன்னா மரணம் தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதான் அவர் சொல்கிறாரு, நாசி வழி சுவாசிப்பவனை நம்பாதே, அவனுக்கு மரணம் தான் சொல்கிறார். அப்போ சரி, இந்த வழி எப்படி சுவாசிக்கிறதுனா மகான்க சொல்லித்தராங்க. அதுக்கு ஏம நேமம் வச்சுட்டாங்க. ஏன்னா உயிரை காப்பாற்றி தராங்கல்ல, அதனால் அந்த ஏம நேமம்ன்ற கான்செப்டில், ஏம நேமம்னா என்ன? நம்ம நடவடிக்கைகள், நம்ம பக்தி, நம்ம கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள், அடுத்த ஜீவன்களை துன்புறுத்தாத ஒரு நிலை, இது போன்ற விஷயங்களெல்லாம் இருந்து நீ ஒழுக்கமாக உயிரை தான் காப்பாற்றணும்னு நினச்சின்னா உனக்கு நாங்கள் காமிச்சு தரோம் அப்படின்னு சொல்லி சித்தருங்க. இது போன்ற ஆர்வம் இருப்பவர்கள், உயிரை காப்பாற்றி கொள்பவர்கள், இறைவனை உயிரை காப்பாற்றினாவே இறைவனை அடைஞ்சதுக்கு தான் சமம். அதனால் என்ன பண்ணுறாங்க, நீ போய் இறைவனை அடையிறதுக்கு இந்த உயிர் தான் உனக்கு வேணும். உயிர், உடல், இது ரெண்டும் தான் வேணும். அதனால் இதை நீ காப்பாற்றிக்கன்னு ரிஷிமார்கள் தீட்சை தராங்க. ஆனால் அந்த தீட்சை தரத்துக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா,